Praise the Lord. நீங்கள் எந்த ஊரார்? நம்மளுடைய சீஃப் மினிஸ்டரோ அல்லது பிரைம் மினிஸ்டரோ நம்மளுடைய சொந்தக்காரங்களா இருந்தா அல்லது நம்ம ஊரை சேர்ந்தவர்களா இருந்தா ஆஹ் நம்ம அவர்கிட்ட நிறைய பெனிஃபிட்ஸை வாங்கிக்க முடியும். இன்னும் ஒரு படி மேல போய் நம்ம அவர் அவர் நம்ம எனக்கு சொந்தக்காரர், அவர் என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி நம்ம சொந்தம் பாராட்டிக்கவும் முடியும். அது போல இயேசு கிறிஸ்து அவருடைய சொந்த ஊரான நாசரேத்தூர்ல அவருடைய மக்கள் அவர்கிட்ட எப்படி பழகுனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இத மத்தேயு ஆஹ் பதிமூன்றாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். ஆஹ் இந்த பகுதியில வந்து ஆஹ் நாசரேத் ஊரார் வந்து இயேசு கிறிஸ்துவ அலட்சியம் பண்ணுகிறத பாக்குறோம். இவருடைய அப்பா வந்து ஒரு கார்பெண்டர், இவங்க அம்மா இவங்களுடைய பிரதர் சிஸ்டர்ஸ் எல்லாம் நம்ம கூட தானே இருக்காங்க. இவருக்கு மட்டும் எப்படி இவ்வளவு ஞானம் வந்துச்சு, இவர் எப்படி ப பலத்த செய்கைகளை செய்யறாரு, அதிசயம் செய்யறாரு அப்படின்னு அவரை ரொம்ப அலட்சியமா நினைச்சாங்க. அந்த அலட்சியமா நினைச்சதுனால அவர் வந்து கனவீனம் பண்ணுகிற காரியத்தை நம்ம பாக்குறோம். இயேசு கிறிஸ்து இதை வருத்தத்தோடு சொல்லுகிறார். ஆஹ் ஐம்பத்தி ஏழாவது வசனம், அவரை குறித்து இடரல் அடைந்தார்கள். நாசரேத்தூரார் அவரை குறித்து இடரல் அடைந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கனவீனம் அடையான். நாசரேத்தூரார் அவரை ஆஹ் ஒருவேளை கனம் பண்ணாம இருந்திருக்கலாம், அதுக்கு பதிலா அவங்க கனவீனம் பண்ணுகிறதையும் நம்ம பாக்குறோம். கனமும் பண்ணல, அதே சமயம் கனவீனமும் பண்றாங்க. அதனால அங்க என்ன நடக்குதுன்னா, அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை. இதோடைய கான்சிக்வன்சஸ் என்ன அப்படின்னா அவிசுவாசம். ஃபர்ஸ்ட் நாசரேத் ஊர் மக்கள்கிட்ட இருந்தது அலட்சியம் காணப்பட்டுச்சு. அந்த அலட்சிய நிமித்தமா கிறிஸ்துவ கனவீனம் பண்ணுகிறாங்க. கடைசியில அவங்க வந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ளாமல் போறாங்க. இது நாசரேத்தூர். அடுத்தது இன்னொரு ஒரு ஊரை அடுத்த வேத பகுதியிலேயே பார்க்கலாம். மத்தேயு பதினைந்தாவது பதினான்காவது அதிகாரத்துல கெனசரேத்து அப்படிங்கிற ஒரு ஊர். அந்த ஊர்ல அவ்விடத்து மனுஷர் அவரை இன்னார் என்று அறிந்து சுற்றுப்புறமெங்கும் செய்தி அனுப்பி பிணியாளிகளை எல்லாரையும் அவரிடத்தில் கொண்டு வந்து, அவர் கெனசரேத்து ஊருக்கு வர்றாரு இயேசு கிறிஸ்து. வந்த உடனே அவரை இன்னார் என்று அறிந்து கொள்றாங்களாம். அதனால எல்லா இடத்துக்கும் ஆட்களை அனுப்பி பிணியாளிகளை எல்லாம் கொண்டு வர சொல்றாங்களாம். அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் அவர்கள் தொடும்படி உத்தரவாக வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள். இதுல பாருங்க, அந்த வஸ்திரத்தின் ஓரத்தையாவது நாங்கள் தொடணும்னு சொல்லி வேண்டிக் கொண்டார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இங்கிலீஷ் பைபிள்ல இன்னும் வேற விதமா போட்டிருக்கு.
And they begged him that they might only touch the hem of his garment. அதாவது பெக் பண்ணாங்க. பிச்சைக்காரர்கள் எப்படி பெக் பண்ணுவாங்களோ அது மாதிரி ஆஹ், அவரை ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க. அப்படி கெஞ்சுறதுப்ப அந்த வஸ்திரத்துல ஓரத்தை மட்டும் நாங்க தொட்டுக்கிறோம், வேற எதுவும் எங்களுக்கு வேண்டாம், ஒன்லிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப பாருங்க, கெனசரேத்து ஊராருடைய விசுவாசம், அவரை வஸ்திரத்தை தொட்டானாவது நாங்க சுகம் ஆயிரும்னு சொல்லி அவங்க விசுவாசிக்கிறாங்க. அப்ப அவங்க கெனசரேத்து ஊரார்கிட்ட இருந்த ஒரு நல்ல காரியம் என்ன அப்படின்னா, இயேசுவை அறிந்து கொண்டார்கள். அதனால விசுவாசம் அவர்களுக்கு அதிகமாச்சு. அதனால அற்புதங்களை பெற்றுக்கொண்டார்கள். இன்னைக்கு இந்த கெனசரேத்து ஊரார் போல நம்மளிடத்துல ஆஹ், ஆண்டவரை அறிந்து கொள்ளுகிற காரியம் காணப்படுதா? எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அனுதினமும் வேதத்தை எடுத்து நம்ம வாசிக்க வாசிக்க கிறிஸ்து இன்னார் என்று நம்ம அறிந்து கொள்ளுவோம். அவர் எப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார், எப்படி வல்லமை உள்ளவர், நம்ம கூட இருந்து நமக்கு எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறாருன்னு ஆண்டவரை பத்தின அறிவு நமக்கு வரும். அப்ப வேதத்தை நம்ம அதிகமா வாசிக்க ஆரம்பிக்கணும். அப்படி வாசிக்கிறப்ப ஆண்டவரை அறிந்து கொள்ளுவோம். ஆண்டவரை அறிந்து கொள்றப்ப நம்மளுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, நம்மளுடைய விசுவாசம் அதிகமாகும். விசுவாசம் அதிகமாகறப்ப அநேக அற்புதங்களை நம்ம பெற்றுக்கொள்வோம். விசுவாசம்தான் ஆஹ் அதிசயங்களையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொள்றதுக்கு ஒரு வழியா காணப்படுது. இன்னைக்கு இந்த இரண்டு ஊரார் நமக்கு ஒரு எக்ஸாம்பிளா இருக்காங்க, நாசரேத் அண்ட் கெனசரேத். இந்த நாசரேத் ஊரார போல இருக்கிறோமா அல்லது கெனசரேத் ஊரார போல இருக்கிறோமா? இப்படி கெனசரேத் ஊரார போல நான் ஆண்டவர் அதிகமா நான் விசுவாசிக்க ஆரம்பிச்சப்ப அநேக அதிசயங்களை நான் பெற்றுக்கொண்டேன். நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள். Praise the Lord.